மணிக்கு ஒரு ப்ரோமோவா game changer Pavithra Bigg Boss வீட்டில் என்னதான் நடக்குது அப்படிங்கிற மாதிரி இப்போ பிக் பாஸ் பார்வையாளர்கள் பார்த்தீங்கன்னா பயங்கர குழப்பத்தில் இருக்கிறாங்க. ஸோ புயல் வேகத்தில் போயிட்டு இருக்க குறுக்க மண்ணுலாரி எதுவும் வந்துடக்கூடாது அப்படிதான் இன்னைக்கான பிக் பாஸ் வீடே இருக்குது. என்னையா நடக்குது வீட்டுக்குள்ள, மணிக்கு ஒரு ப்ரோமோவா அப்படிங்கிற மாதிரியா தான் கேட்க தோணுது. அந்த அளவுக்கு முழு நிகழ்ச்சியவே ப்ரோமோலையே காட்டிடுற ஒரு முயற்சியில் இந்த பிக் பாஸ் டீம் இருக்கிறாங்க போல. ஸோ இப்போ வரைக்குமே பார்த்தீங்கன்னா ஐந்து ப்ரோமோஸ் வந்துட்டு ஷேர் பண்ணிட்டாங்க. இன்னைக்கு இன்னும் ஐந்து ப்ரோமோக்களை கூட நாம எதிர்பார்க்கலாம். ஸோ அதன்படியே இப்போ வீட்டில் பார்த்தீங்கன்னா சாத்தான்களோட ஆட்டம் அதிகமாயிருச்சு. அதில் மஞ்சரி பவித்ராவை படுத்துகிற பாட்டை பார்த்தா பாவமாக தான் இருக்குது. முட்டையை உடச்சி வாயில ஊத்துறது, முகத்தில் அதை பூசிக்க சொல்றது, இந்த மாதிரி மருமகளை மாமியார் கொடுமைப்படுத்துறது போல சம்பவங்கள் நடந்துக்கிட்டு இருக்குது. ஆனால் அது டாஸ்க் அப்படிங்கிறதுனால பவித்ரா பார்த்தீங்கன்னா பயங்கர பொறுமையோட இருக்கிறாங்க. சொல்றது எல்லாத்தையுமே செய்கிற அவங்கள தர்ஷிகா பார்த்தீங்கன்னா மூளை சலவை பண்ண பார்க்குறாங்க. ஒரு பொண்ணு இப்படி ஒன்றை கொடுமைப்படுத்துறா, இப்பயும் நீ தேவதையா இருக்கணும்னு அவசியம் இல்லை, இந்த மாதிரி தன்னுடைய வேலையை காட்டுறாங்க தர்ஷிகா. ஆனாலும் பவித்ரா சிரிச்ச முகத்தோட இருக்கிறாங்க. தனிமையில இதை நினைச்சி அவங்க அழுற ப்ரோமோ பார்த்தீங்கன்னா இப்போ வைரலாக்கிட்டு வருது. இதன் மூலியமா இப்போ பவித்ராவுக்கான ஆதரவுமே அதிகரிச்சுக்கிட்டு இருக்கிறது. போற போக்க பார்த்தா பவித்ரா பார்த்தீங்கன்னா டாப் ஃபைவ் லிஸ்ட்ல இடம் பிடிச்சாலுமே ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அந்த அளவுக்கு அவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் பார்த்தீங்கன்னா சிறப்பாக இருக்குது. அதே போல ஆட்டத்தை மாற்ற கேம் சேஞ்சராகவும் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ பவித்ரா மாறி இருக்கிறாங்க. ஸோ எனிவே பவித்ராவோட இந்த பொறுமை குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறதையும், இந்த அளவுக்கு டெவில்ஸ் ஏஞ்சல்ஸை கொடுமைப்படுத்தலாமா, உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.